கவின் செல்வ கணபதி அப்படிங்கிற இளைஞர் காதலிச்ச காரணத்துக்காக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். யாரை காதலிச்சாரோ அந்த பெண்ணின் தம்பியே வந்து அவரை வரவழைச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இந்த ஆணவ கொலை வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு விஷயமா இருக்கு. கடந்த காலங்களில் சில ஆணவ கொலைகள் நம்ம பார்த்துருக்கிறோம். இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படின்னு அந்த நேரத்தில் பேசியிருக்கிறோம். ஆனாலும் இது தொடர்ச்சியாக அப்பப்போ நடக்குது. ஜாதி தான் இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கப்ப, ஏன்னா கிளாஸ் வைஸ் பார்த்தா கவின் வந்து நல்லா சம்பாதிக்கிறவர், ஒரு ஐடியில் வேலை செய்கிறவர், அவங்க அப்பா ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார், அம்மா அரசு வேலை செய்கிறாங்க. அப்போ அவர் கொஞ்சம் வசதியான பையன்தான். ஆனாலும் இதுக்கு ஜாதி தான் முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த கொலையை எப்படி பார்க்குறீங்க?
இந்த கொலை வந்து நம்ம எல்லாரோடைய ஒரு கூட்டு தோல்வி. இது நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்ல, திராவிட மாடல் அரசு, நீதி கட்சி, அதோட நீட்சி, அதோட வளர்ச்சி, அதோட அடர்த்தி, எல்லாத்தோட கியூமுலேட்டிவ் தோல்வி. இது என்னன்னா, நம்ம சில விஷயங்களை போதுமான அளவு கவனிப்பே செலுத்தலை. முக்கியமாக இளைஞர்கள் மேலே நம்ம போதுமான அளவு கவனிப்பு செலுத்தலை. நம்ம இந்த ஜாதின்றதை ஒரு வாக்கு வங்கியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டதுனால அது ஒரு விஷம், அது ஒரு மனநோய், அதை தீர்க்கணுன்றதுக்கான பெரிய முயற்சிகள் எடுக்கப்படலை. உண்மையிலே பெரியாரோட இயக்கத்தோட அடிநாதமே என்னன்னா, அவரை ஜாதியை தான் ஒழிக்கணும்னு பார்த்தாரு. இந்த ஜாதியை வந்து வர்ணத்துலேருந்து வருது, வர்ணத்துல வந்து கடவுள் உருவாக்குனார், அப்போ அந்த கடவுள் வேண்டாம் அப்படி தானே பெரியார் அடுக்கி கொண்டு வந்தார். கடவுள் தான் கிளைமேக்ஸ் அதில். பட் ஆணி வேர் என்னன்னா, அந்த ஜாதின்ற அமைப்பு சரியில்லை, ஒருவர் இன்னொருவரை அடிமையாக நடத்துறது, எனக்கு கீழே ஒரு அடிமையை வச்சுக்கணும்னு நினைக்கிறது, இந்த ஆதிக்க மனப்பான்மை சரிப்பட்டு வராது, அது வந்து அறிவியலுக்கு புறம்பானது, மற்ற நாடுகளில் இல்லாதது, இந்த நாட்டில் அது இருக்கிறதுனால, குறிப்பாக கிராமங்கள்ல இருக்கிறதுனால தான் நம்ம உருப்படாமல் இருக்கிறோம். மகாத்மா காந்தி வந்து கிராமங்கள் தான் இந்தியாவின் உயிர் நாடின்னு சொன்னார். ஆனால் பெரியாரும் அம்பேத்கரும் வந்து கிராமம் தான் மோசமான இடம், அங்கே தான் அந்த ஜாதியை வளர்த்து வளர்த்து அதை அதிகப்படுத்துகிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த அந்த தத்துவங்கள், அவங்களோட உண்மைகள் இப்போ மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கப்படுது.
இல்லை, இப்போ நெல்லையில அது கிராமம்னு கூட சொல்ல முடியாது.
கிராமங்கள்ல
நம்ம படித்தவர்கள் அவங்க
இப்போ கிராமம்னே ஒன்று இல்லை, எல்லாமே இன்டர்நெட் இருக்கிற ஊர் எல்லாமே கிராமம்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ அந்த ஊர்ல கூட அந்த அந்த புராதனமான எண்ண ஓட்டம், ஒரு யங் மேன் 23 வயசு பையனுக்கு இந்த ஜாதிய மனப்பான்மை எங்கேருந்து வந்து விழுந்தது அந்த புள்ள மனசுல? அவன் அதற்காக ஒரு கொடூரமான செயலை செய்து மொத்த வாழ்க்கை இழக்கிறான்னா அவன் எப்பேற்பட்ட முட்டாளா இருக்கிறான். இந்த முட்டாள்தனம் அந்த பையனுக்கு எப்படி வந்தது, எங்கேருந்து அந்த விதை வந்து விழுந்ததுன்றதை நம்ம இப்போ அனலைஸ் பண்ணி மற்ற எல்லா பசங்களையும் இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும். கவின் செல்வ கணபதியை நம்ம இழந்துட்டோம், which itself is very tragic. He is a gold medalist, அவர் ஒரு IT employee, சென்னையில் இருந்திருக்கிறாரு. அப்போது அந்த பையன் ஊருக்கு போய் கேர்ள் ஃப்ரெண்டு பார்க்க போன இடத்துல இப்படி பிரச்சனை ஆயிடுச்சுன்றது வந்து இன்டர்நேஷ்னல் மீடியா அதை எப்படி பார்க்கும்னு பாருங்களேன். என்ன இந்தியா பெரிய மாடர்ன் இந்தியான்னு சொல்கிறீங்க, உங்க ஊரில் ஒரு பையன் ஒரு பொண்ணை போய் பார்த்தா கொலைலாம் பண்ணுவீங்களா, அவ்வளோ காட்டு மிராண்டியா நீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது நான் இன்டர்நேஷ்னல் ஷேம் இது. ஒரு ஆர்டினரி மேனுக்கும் ஆர்டினரி உமனுக்கும் அவங்க லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறதுக்கான உரிமை இல்லை. அவங்க ஒன்றும் குழந்தை கிடையாது, அவங்க ரெண்டு பேருக்கும் 27 வயசு. அந்த பொண்ணு ஒரு டாக்டர், ஒரு டாக்டர் பொண்ணு அவளுக்கு விரும்புகிற மாப்பிள்ளையை சூஸ் பண்ணிக்கிறதுக்கு கூட அவளுக்கு உரிமையே இல்லை இந்த தமிழ்நாட்டிலன்னா, what Tamil Nadu is this அப்படின்ற கேள்வி நமக்கு வருது இல்லையா?
இல்ல, ஆனா இப்ப ரேஷியோலாம் சொல்றாங்க மற்ற மாநிலங்கள்ல பண்ணவே கூடாதுன்னு அவங்களே மக்களே நம்புறாங்க. இப்ப அதையும் மீறி
இல்லை இல்லை, நீங்கள் வந்து அந்த சால்ஜாப்பெல்லாம் சொல்லாதீங்க சார். இத்தனை 100 ஆண்டுகள் திராவிட இயக்கம் நீங்கள் சொன்னீங்கன்னா, 100 ஆண்டுகள் ஜஸ்டிஸ் பார்ட்டி நடந்த ஊருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, 100 ஆண்டுகள் பெரியார் உழைத்த உழைப்புக்கு என்ன பலன், அந்த நாங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கு பலன் எங்கன்னு கேட்க தானே வேணும்.
இல்ல, கவின் கொலைக்கு எதிரான வர குரல்கள் இருக்குல்ல, அதுதான் பலன்.
அந்த குரல்கள் எவ்வளோ கம்மியாக இருக்கு பாருங்க. அந்த
இல்ல, ஜாதி 3000 வருஷமா இருக்குல்ல.
இந்த குரல்கள் வர்றதை நம்ம வரவேற்கிறோம். இன்னும் அதிக ஸ்ட்ராங்காக இந்த குரல் வரணும். பட் குரலே கொடுக்காத அளவுக்கு சம்பவமே நடக்கலைன்னா அப்போதான் அது நிஜமான வெற்றி. அதை நோக்கி நம்ம என்ன செய்யணும்? இதுல நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் என்னன்னா சார், இப்போ நிறைய பேர் இதுல குற்றவாளிகள் இருக்கிறாங்க. எல்லாரும் குற்றவாளி, என்ன எல்லாருக்குள்ளேயும் அந்த சின்ன ஜாதிய விதை இருக்கத்தான் செய்யுது. சில பேருக்கு அது பெருசா இருக்கு, சில பேருக்கு சின்னதா இருக்கு. யாருக்கு அது சின்னதா இருக்கு, யாருக்கு அது பெருசா இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, யாருக்கு வேற ஒரு அடையாளம் இருக்கோ, எனக்கு வேற அடையாளம் இருக்குங்க, என் வெற்றிக்கு வேற காரணம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஜாதி ஒரு பெரிய பொருட்டே இல்லை. இந்த ஜாதினால எனக்கு எதுவும் கிடைக்கல, என் உழைப்புனால தான் ஏன் கிடைச்சிது, என் படிப்புனால தான் ஏன் கிடைச்சிது, என் திறமையினால தான் கிடைச்சிது, என்னோட வித்தியாசமான சிந்தனையினால கிடைச்சதுன்னு சொல்றவங்க அதை தான் முதன்மைப்படுத்துறாங்க. எனக்கு எதுவுமே கிடைக்கல, என்கிட்ட இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு, அதுதாங்க என் ஜாதி அப்படின்னா அதையும் எப்படிங்க நான் விடுறது, அது இல்லைன்னா நான் கீழே விழுந்துருவேனேன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை புடிச்சுன்னு இருக்கிறதுனால தாங்க நீங்க உருப்படாம இருக்கிறீங்க, அதை விட்டாதாங்க அடுத்த லெவலுக்கு யோசிப்பீங்கன்றதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லணும். பட் சொல்லும் பொழுது அது வந்து ஏன் அது கடவுளுக்கு நிகராக அவங்க வச்சிருக்கிறதுக்கு காரணம், அதனால அவங்களுக்கு ஒரு பெருமை கிடைக்குது. இப்போ நீங்க ஆம்பளைங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து நீங்க எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாருன்னு கேட்பாங்க, பசங்க என்ன படிக்கிறாங்கன்னு கேட்பாங்க. அதையும் பெண்கள் ஏன் கேட்குறாங்கன்னா அதுவும் ஒரு ஸ்டேட்டஸ். பெண்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஸ்டேட்டஸ், பெண்கள் ஸ்டேட்டஸ் அது. ஆண்கள் ரெண்டு பேர் சந்திக்கும் போது நீங்க எந்த ஊரு அப்படின்னு கேட்பாங்க. எது கேட்குறீங்க அதை அப்படின்னு நான் கேட்பேன். அவர் எந்த ஊரா இருந்தால் உங்களுக்கு என்ன, அது எந்த ஊர்லேருந்து எந்த கிராமம், எந்த கிராமத்துல எந்த தெரு, எந்த தெருவில் எதிர் வீடா பக்கத்து வீடா லெவலில் கேட்பாங்க. எதுக்கு நீங்க கேட்குறீங்கன்னா அப்புறம் தான் அவங்க சொல்றாங்க அது வந்து அவர் எந்த ஊர் எந்த ஜாதின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெக்னிக் அப்படின்னு. சரி, அதை கண்டுபிடிச்சி என்ன செய்ய போறீங்க? அப்போ அவர் எவ்வளோ ரெஸ்பெக்டாக பேசணும் இல்லை ரெஸ்பெக்ட் கம்மியாக பேசணுன்றதை அவங்க டிசைட் பண்ணிப்பாங்களாம். அப்போ ஆளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெஸ்பெக்டை மாற்றி மாற்றி பேசுறீங்கன்னா அப்போ what does it say about you? அவ்வளோ இன்செக்யூராக இருக்கிறீங்களா நீங்கள்? அவனை நகர்த்திட்டோன்னா நகர்த்திட்டோன்னு பயந்துட்டே இருக்கிறீங்களா? What a funny way to பிஹேவ்ன்றது ஆனா அதுதான் நிதர்சனம். ஆண்கள் அப்படிதான் பேசிக்கிறாங்க, அப்படிதான் எடை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொருத்தனோட நான் கம்மியா ஜாஸ்தியா கம்மியா ஜாஸ்தியான்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அப்படி பாக்குறவங்க இப்ப ஜாதி தான் ஒரு காரணம் எல்லாத்துக்கும் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே கூட, ஒரே ஜாதியில இருக்கிறவங்க கூட ஏற்றத்தாழ்வுகள் இருக்குல்ல. அவங்களுக்கு பணி செய்யறவங்க, அவங்க வேலையாட்கள், அவங்க எவ்வளவு மரியாதையோட நடத்துறாங்க.
எப்பவுமே மனிதர்களுக்குள்ள எந்த மிருகத்துலையும் சிங்கம் ஃபுல்லாக எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, கரடி ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்காது, நாய் ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்காது, அணில் ஃபுல்லாக ஒரே, எல்லாத்துக்குள்ளேயும் ஏற்றத்தாழ்வு இருக்குது. ஆனால் அதில் எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்குன்னா, யார் திறமையானவர்ன்றதை பொறுத்து ஏற்றத்தாழ்வு. நீ யார் அங்கே பிறந்த, எந்த ஊரில் பிறந்த, எந்த தெருவில் பிறந்த, எந்த சந்தில் பிறந்தன்றதை வச்சு இல்லை, உனக்கு திறமை இருக்கா, அவங்க ஒரு போட்டி சர்வைவல் ஆஃப் the fittest, அங்கே ஒரு சேலஞ்ச் இருக்கா, அந்த சேலஞ்சை நீ ஃபேஸ் பண்ணிட்டியா அப்போ நீ ஃபிட்டஸ்ட், அவ்வளோதான். நம்ம மனிதர்களுக்கு வந்து என்னால் அந்த போட்டியில் கலந்துக்க முடியாது, ஆனால் எங்கள் தாத்தா பெரிய ஆளு, என்னால் அதை செய்ய முடியாது, ஆனால் என் ஜாதி பெரிய ஜாதின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அந்த கலெக்டிவ் மெமரி ஹிஸ்ட்ரி நமக்கு தானே இருக்குது. அந்த ஹிஸ்ட்ரியை வச்சு ஒப்பேத்துறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. சரி, அந்த ஹிஸ்ட்ரியை ஓரமாக போட்டு நீங்கள் ஓடி காமிங்க அப்படின்னா அப்போ தான் அவங்க ட்ரூ டெஸ்ட் வரும். அந்த டெஸ்ட்டு தான் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னோட கிரெடிட் வந்து என்னோட அவங்க எங்கள் பரம்பரையிலேருந்து கிடைக்கிற அந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் மெரிட்டை கொடுங்க, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் மெரிட்டோட நான் ஓடுவேன், ஏன்னா எனக்கு மெரிட் இல்லைல்ல, என் பரம்பரை மெரிட்டை எனக்காக கொஞ்சம் கணக்கில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சுர்ஜித் மாதிரி பசங்களுக்கு நம்ம என்ன சொன்னோம், இதில் பெரிய நம்ம வேலை செய்ய வேண்டியது சுர்ஜித் மாதிரி பசங்க கிட்ட தான். அவங்கள சைக்கலாஜிக்கலி ரீஹாபிலிட்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த பையன் எதையுமே கணக்கிடலை, நம்ம வாழ்க்கை என்ன ஆகும், நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்மள மாதிரி ஒரு பையன் 4 வயசு பெரிய பையன், அவ்வளோதான்.
இல்ல கணக்கிடல்னு சொல்ல நினைக்க முடியுமா? ஏன்னா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து போலீஸ் துறையில இருக்காங்க, ரெண்டு பேருமே எஸ்ஐ.
சரி, இப்போ 2 பெற்றோரும் வேலைக்கு போகிற இடத்துல குழந்தைகளுக்கு பெருசாக நிறைய விஷயங்கள் சொல்லித்தரப்படுறதில்ல.
இல்ல அவரு ஃபேஸ்புக் இன்ஸ்டாலாம் பார்த்தா பட்டக்கத்தையை வச்சுக்கிட்டு இருக்காரு.
அதுதான் சொல்கிறேன், நம்ம புள்ள இப்படிலாம் சுற்றிட்டு இருக்கானேன்றதே அவங்களுக்கு தெரியல பாருங்க, தெரிஞ்சும் அவங்க அதை கண்டுக்கல பாருங்க, இல்லை அவங்க சொல்லியும் அந்த புள்ள கேட்கல பாருங்க. அப்போ பெரிய ஃபெயிலியர் ஆஃப் கம்யூனிகேஷன் ஃபேமிலிக்குள்ளேயே இருக்கு. அப்போ நீங்கள் என்னத்தை தான் பேசுவீங்க ஃபேமிலியில்? ஃபேஸ்புக்கில் ஏன்டா அதை போடுறேன்னு நீங்கள் கேட்க மாட்டீங்களா? போலீஸ்காரன் போய் ஏன்டா ரவுடி மாதிரி அருவா தூக்கி திரியிறேன்னு கேட்க மாட்டீங்களா? அது கூட கேட்காம என்ன புள்ள வளர்த்தீங்க நீங்கள்? நம்ம சொல்கிறது ரொம்ப ஈஸி, புள்ள வளர்க்குறது என்னங்க இப்படி வளர்த்துட்டீங்களேன்னு கேட்கலாம். But daily life of a parent நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க வேலையை முடிச்சுட்டு வந்து டயர்டாக பேட்டரி எல்லாம் டவுனாக இருக்கும்போது வரும்போது என்னத்தை பெருசாக பேச, படிச்சியான்னு கேட்பாங்க, சாப்பிட்டியான்னு கேட்பாங்க. ஸோ நிறைய கம்யூனிகேஷன் ஃபேமிலிஸ்குள்ளே நடக்கிறதில்ல. ஒருவேளை நிகழ்ச்சியில் சந்திக்கும் போது பெரியவர்களோட சந்திப்பு ஏற்படும் போது என்ன பேச்சு நடக்குதுன்னா ஜாதி பேச்சு நடக்குது. இப்போ பெற்றோர் வந்து குழந்தைங்க கிட்ட ஒரு 10 வாக்கியம் பேசுகிறாங்க, அதில் 4 வாக்கியம் வந்து ரிலேஷன்ஷிப் பில்டிங்கு, 4 வாக்கியம் வந்து சுய முன்னேற்றம், 2 வாக்கியம் வரலாறாக இருந்தால் அந்த ஒரு எல்லாமே கொஞ்சம் பேலன்ஸாக இருக்கும். அவங்க பேசுகிறதே 4 வாக்கியம் 4மே ஜாதியை பற்றின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுதான் 100% முக்கியம் போல இருக்கேன்னு குழந்தைங்க நினச்சிருவாங்கல்ல.
இப்போ எனக்கு இது வரல அது வரல, எனக்கு ஏதோ தோல்வி இருக்குது, எனக்கு ஏதோ கஷ்டம் இருக்குது, அப்போ அட்லீஸ்ட் ஜாதியை காப்பாற்றின வீரன்ற பேராவது எனக்கு வரட்டும்னு அவங்க நினைக்கிறதுக்கு ஒரு சிறு வாய்ப்பு இருக்குது. அந்த ஏஜ் குரூப் இருக்குல்ல, அந்த வளரிளம் பருவம், ஏர்லி அடல்ட்ஹுட், அந்த டைமில் அவங்க வந்து ஹீரோயிக்காக ஏதாவது பண்ணணும், வரலாற்றில் ஒரு பதிவை பதிக்கணும் அப்படின்னு பசங்க யோசிக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த ஆர்எஸ்எஸ்ல சேர்றவங்க, தீவிரவாத இயக்கத்தில் சேர்றவங்க, இந்த மாதிரி அவங்க ஜாதி அமைப்பில் சேர்றவங்க, அவங்களாம் 50 வயசு 60 வயசுக்காரங்க இல்லை. இந்த ஏஜ்ல இருக்கிறவங்க தான் டார்கெட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தான் அந்த அப்போ டெஸ்டோஸ்டிரான் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எங்கே போய் என்னோட வெற்றியை நிர்ணயம் பண்ணுறது, எந்த களத்தில் போய் நான் இயங்குறதுன்னு தெரியாமல் தேடிட்டு இருக்கும்போது இந்த களத்தை கொடுத்தா அதில் போய் அதில் இயங்கி காட்டிடுறாங்க. அந்த ஏஜ் குரூப் பாய்ஸை நம்ம நெக்லெக்ட் பண்ணுறோம். அவ்வளோ ஆண்களை நம்ம இழக்கிறோம். நிறைய ஆண்கள் இன்டர்நெட்டில் அடிக்டாக இருக்காங்க, போனோகிராஃபிக் அடிக்டாக இருக்காங்க, இந்த மாதிரி வன்முறையில் போய் ஈடுபடுறாங்க, ஜாதி அப்புறம் மதம் இந்த போராட்டங்கள்லாம் போய் கலந்துக்கிறாங்க, தேவையில்லாத ஐடென்டிட்டி பாலிட்டிக்ஸில் இறங்கிடுறாங்க. நிறைய மென்னை நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். அந்த அந்த மென் சைடில் இருக்கிற அந்த வேஸ்டேஜை நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு வந்து அவங்கள அறிவிலையோ இல்லை சமுதாய முன்னேற்றத்துலையோ நம்ம கொண்டு வந்தோம்னா நம்ம இன்னும் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகும். அன்ஃபார்ச்சுனேட்லி அதிலெல்லாம் நம்ம ஃபோக்கஸே பண்ணுறதில்ல. ஃபோக்கஸ் பண்ணால் அவங்கள வந்து ஓட்டாக தான் நம்ம பார்க்குறோம். என்ன பண்ணால் அவன் ஓட்டு நமக்கு கிடைக்கும், அவனுக்கு ஓட்டிங் பவர் மட்டும்தான் அவனுக்கு இருக்கிற. பெண்களை எப்படி பிள்ளை பேக்கிற இயந்திரம் மாதிரி யூஸ் பண்ணுறாங்களோ அது மாதிரி மனிதர்களை ஓட்டிங்காக கணக்கு மட்டும்தான் அவங்க பார்க்குறாங்க. அவங்க மூளை எப்படி வேலை செய்து அவங்க இந்த சொசைட்டிக்காக ஒருங்கிணைச்சு வராங்களான்றதெல்லாம் நம்ம செக் பண்ணுறதில்ல. ஸோ நிறைய விஷயங்கள் அரசாங்கம் மாற்றிக்க வேண்டியது இருக்குது, தனி மனிதர்கள் மாற்றிக்க வேண்டியது இருக்குது, சமுதாயங்கள், குடும்பங்கள், சினிமாக்கள், டெலிசீரியல்கள் எல்லாமே மாறினாதான் இது மாறும். ஒரே ஒரு பையனை நம்ம பின் பண்ணி உன்னால் தான்டான்னு நம்ம சொல்ல முடியாது. அவன் அந்த மொத்த பிரச்சனைக்கும் அந்த பையன்தான். ஒரு நம்ம ஒரு ஒரு நோய் இருக்குன்னா அந்த நோய்க்காக ஒரு சின்ன திசு எடுத்து ஒரு மாதிரி அனுப்புவோம்ல லேபுக்கு, இதுக்கு என்ன கிருமி, இல்லை என்ன மாதிரி கேன்சர், என்ன ஸ்டேஜில் இருக்குது. அப்போ சுர்ஜித் வந்து நம்மளோட பயாப்சி சாம்பிள். அவர் என்ன காட்டுறாரு, இந்த சமுதாயம் நாத்தம் பிடிச்சி சீலடிச்சு இருக்கு, அவங்க புறையோடி போன புற்றுநோய்கள் இருக்கு, அவர் அதுக்கான சாம்பிள். அந்த சாம்பிளை வச்சு நம்ம மொத்த பிரச்சனையும் சரி பண்ணிக்கிட்டு சீர்திருத்தம் பண்ணி சிகிச்சை கொடுத்தா அது சரியாயிடும்.